அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, 2002 கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் அது முஸ்லிம்களால் உருவாக்கப்பட்டது என்று அவதூறு சொல்லப்பட்டு அதன் பேரில் குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய வன்முறையை சங் பரிவார கும்பல் திட்டமிட்டு அரங்கேற்றியது. பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்களை கொன்று குவித்தார்கள். பல அப்பாவி பெண்களை, முஸ்லிம் பெண்களை கற்பழித்தார்கள். கூட்டாக சேர்ந்து பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டாங்க. அப்படியான பெண்களில் ஒரு பெண்ணு தான் பல்கீஸ் பானு என்கிற ஒரு பெண். அந்த சம்பவம் நடைபெற்ற பொழுது அந்த பெண்ணுக்கு வயசு 20, ஒரு இளம் பெண்மணி, 5 மாதம் கர்ப்பிணி பெண், கையில் ஒரு 3 வயசு குழந்தையை வேற வைத்து கொண்டிருக்கிறார்கள். இது எதுவுமே சங் பரிவார் கும்பலுடைய கண்ணுக்கு தெரியல. ரத்த வெறி பிடித்த மனித மிருகங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உண்டான அந்த காட்டு மிராண்டி தனமான ஒரு செயல். அந்த சங் பரிவார் கும்பல்களை சார்ந்தவர்கள் 11 பேருக்கு மேல கூட்டாக சேர்ந்து 5 மாதம் கர்ப்பிணி பெண்ணா இருக்கிறாங்க. அதையெல்லாம் பொருட்படுத்தாம பல்கீஸ் பானுவை கதற கதற கூட்டு பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டாங்க. கையில 3 மாத குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தையை தூக்கி பாறையில வேகமா வீசி அடித்தே கொன்று விட்டார்கள். தாய் கண்ணுக்கு முன்பாகவே கையில் வைத்திருந்த குழந்தையை பிடுங்கி பாறையில தூக்கி வீசி கண்ணுக்கு முன்பாக அடித்து கொன்று விட்டார்கள். அந்த பெண்ணுடைய குடும்பத்தை சார்ந்த மொத்தம் 11 பேர், 11 பேர் அந்த திட்டமிட்ட வன்முறையில கொன்று குவித்து விட்டார்கள். பல்கீஸ் பானுவினுடைய குடும்பத்தை சேர்ந்த 11 பேர். அதுல பல பேரை கண்ணுக்கு முன்னால மண்ணெண்ணெயை ஊற்றி பெட்ரோலை ஊற்றி எரித்து கசக்கி கொன்றார்கள். இவ்வளவு பெரிய ஒரு பெரிய அநியாயம் நடைபெற்றது. அந்த தன்னுடைய கண்ணுக்கு முன்னால் நடைபெற்ற அந்த அநியாயத்திற்காக வேண்டி ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை பல்கீஸ் பானு முன்னெடுத்தாங்க. முதல்ல குஜராத் நீதிமன்றத்தை நாடினார்கள். குஜராத் நீதிமன்றம் அவங்களுக்கு நியாயம் கொடுக்கல, அந்த வழக்கையே எடுத்துக்கொள்ளல அந்த நேரத்தில். அப்ப அதற்கு பிறகு சிபிஐ எல்லாம் தலையிட்டதற்கு பிறகு மகாராஷ்டிராவில் மும்பை நீதிமன்றத்தில் இது நடைபெற்றது, வழக்கு நடைபெற்று இறுதியாக 11 பேர் குற்றவாளிகள் என்று அறிவிப்பு செய்யப்பட்டாங்க. 11 பேரும் சிறைக்கு தள்ளப்பட்டார்கள். நீண்ட காலம் சிறையில தான் அவங்க இருந்தாங்க. குற்றவாளிகளாக தண்டனை வழங்கப்பட்டு சிறையில் இருந்தார்கள். பிஜேபி அரசாங்கம் மத்தியில் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு முஸ்லிம்கள் சார்ந்த பல்வேறு விவகாரங்கள்ல தலையிட்டு முஸ்லிம்களுக்கு அநீதி இழைப்பதையே வழக்கமாக கொண்டிருந்த மத்திய அரசாங்கம் இந்த விவகாரத்தையும் தூசி தட்டுறாங்க, கையில் எடுக்கிறாங்க. குஜராத் மாநில அரசு என்ன செய்கிறது? மத்தியில பிஜேபி வலுவாகியதற்கு பிறகு, ஒரு பெரிய தனிப்பெரும்பான்மை கிடைத்ததற்கு பிறகு 11 பேர் சிறையில் இருக்கிறாங்க. இந்த நிலையில குஜராத் மாநில அரசு சொல்லுது, அந்த 11 பேரை நாங்க விடுதலை செய்கிறோம், ஏன்னா அவங்க எங்களுக்கு தண்டனையை குறைக்க வேண்டும் என்று மனு செய்திருக்கிறார்கள். பொது மன்னிப்பு என்கிற டாபிக்கின் கீழ், அந்த தலைப்பின் கீழ் நாங்க இவங்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பு கொடுக்கிறோம். யார் இவங்க மன்னிப்பு கொடுக்குறாங்க? பல்கீஸ் பானுவை கதற கதற கற்பழிச்சிருக்கிறாங்க.
ஒரு குழந்தையை கொண்டு இருக்கிறாங்க, 11 பேரை எரிச்சு கொண்டு இருக்கிறாங்க. படுபாவிகள், கொஞ்சம் கூட இரக்கமற்ற காட்டு மிராண்டிகள். அவங்கள விடுவிப்பதற்கு குஜராத் அரசு விடுதலை செய்து இவங்களுக்கு நாங்க பொது மன்னிப்பு கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. பொது மன்னிப்பு கொடுக்கறது கூட எப்படி, நாங்க மத்திய அரசாங்கத்திடம் அனுமதி பெற்று இந்த பொது மன்னிப்பை குஜராத் மாநில அரசும் மத்திய பாஜக அரசும் ஒருங்கிணைந்து பொது மன்னிப்பை கொடுத்தாங்க. பல்கீஸ் பானு அந்த விடுதலை செய்தியை கேட்டு அதிர்ச்சியை அடைகிறார். மிகப்பெரிய வேதனை. தன்னுடைய குழந்தையை கொண்டவன் வெளியே வந்தா எப்படி இருக்கும்? வெளியே வர்றது மட்டும் இல்லை, பிஜேபி காரங்கெல்லாம் போய் அவங்கள வரவேற்கிறாங்க, மாலை போடுறாங்க, இனிப்பு வழங்கி கொண்டாடுகிறார்கள். அவர்கள் கொலைகார பாவிகள், அவர்கள் வெளியே வருவதை இனிப்பு வழங்கி கொண்டாடுகிறார்கள். இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து பல்கீஸ் பானு உடைந்து போய்விட்டார். அவங்க விடுதலையான நேரத்தில் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் ஒரு கடிதம், என் கண்ணுக்கு முன்னாலே என்னுடைய குழந்தையை கொன்றவன், என்னுடைய குடும்பத்தார்களை, என்னுடைய சகோதரர்களை கொன்று குவித்தவன், எரித்து பொசுக்கியவன் விடுதலையாகி வருகிறான், அப்ப எனக்கு நீதியே இல்லையா என்று நாட்டு மக்கள்கிட்ட அவர் கேட்கக்கூடிய விதமா ஒரு கடிதம் எழுதினார். அது பல பேருடைய மனசாட்சியை உலுக்கியது. அதற்கு பிறகும் அவர் சட்ட போராட்டத்தை அந்த பெண் தொடர்ந்தால், பல்கீஸ் பானு தொடர்ந்தால் உச்சநீதிமன்றம் போனார். குஜராத் மாநில அரசு விடுதலை செய்திருக்கிறது, இந்த விடுதலையை ரத்து பண்ணணும் என்று உச்சநீதிமன்றம் சென்ற பொழுது, அவர் தனித்து சென்ற பொழுது அந்த நேரத்தில் உச்சநீதிமன்றம் என்ன பதில் சொல்லிச்சு தெரியுமா? கோர்ட்டு நேரத்தை வீணாக்காதீங்க போங்கன்ட்டாங்க. நீதிமன்றத்துடைய நேரத்தை எதுக்கு வீணாக்குறீங்க, அதெல்லாம் இந்த வழக்கை நாங்கள் வழக்கே எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்றார்கள் உச்சநீதிமன்றம். அதற்கு பிறகு பல சமூக ஆர்வலர்கள்லாம் இணைந்து உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் வழக்கு தொடுத்தார்கள். அப்படிலாம் சொல்லக்கூடாது, இந்த வழக்கை எடுக்கணும் என்று சொன்னார்கள், அழுத்தம் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட அழுத்தம் கொடுத்ததற்கு பிறகு அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்த அடிப்படையில சமீபத்தில் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். குஜராத் மாநில அரசு 11 குற்றவாளிகளை விடுதலை செய்தது செல்லாது, அந்த விடுதலையை நாங்கள் ரத்து செய்கிறோம், மீண்டும் அவர்கள் 2 வார காலத்திற்குள் சிறைக்கு செல்ல வேண்டும் என்று உத்தரவு போட்டாங்க. விடுதலையாகி வெளிவந்ததை ரத்து செய்து விட்டது உச்சநீதிமன்றம். இந்த உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்புல ஒரு சில மைனஸ்கள்லாம் இருந்தாலும் கூட வரவேற்கத்தக்க சில அம்சங்களும் இருக்கிறது. பல்கீஸ் பானுவே அந்த தீர்ப்பை வரவேற்கிறாங்க. எனக்கு ஒரு ஓரளவு நியாயம் கிடைத்திருக்கிறது, அவங்க வெளியே வந்தாங்க, இப்ப தடாலடியா உள்ள போகணும், ஏன்னா விடுதலையாகி வெளிவந்தது ரத்து செய்து விட்டது, அப்ப மீண்டும் அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டும். நீங்க விடுதலை ஆக வேண்டும் என்றால் எந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடைபெற்றதோ அந்த மகாராஷ்டிரா மும்பை நீதிமன்றத்தில் நீங்க விசாரணை நடத்துங்க. அங்கு விசாரணை நடைபெறாம குஜராத் மாநில அரசு இவர்களை விடுதலை செய்தது செல்லாது அப்படின்ட்டாங்க. அது மட்டும் இல்லாம கூடுதலான சில வார்த்தைகளும் ஓரளவு நமக்கு நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி மாநில அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? ஒரு பெண்ணை 11 பேர் அதற்கும் மேற்பட்டவர்கள் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கில் தண்டிக்கப்பட்டவர்கள், இந்த வழக்கின் குற்றவாளிகளை ஒரு மாநில அரசு எப்படி விடுதலை செய்ய முடியும்? பாலியல் வழக்கு இருக்குல்ல, பாலியல் பலாத்காரம், இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை மாநில அரசு விடுதலை செய்யக்கூடாது, குஜராத் மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மத்திய அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இது நமக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு வாசகமா, அந்த பல்கிஸ் பானுவினுடைய மனநிலையில் இருந்து கொண்டு பார்த்தால் ஓரளவுக்கு ஆறுதல் தரக்கூடிய வாசகமா இருக்கிறது. அதோடு சேர்த்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அந்த தீர்ப்புல சொல்றாங்க, ஒரு பெண்ணுக்கு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது, இது எப்படி இந்த குற்றவாளிகளை மன்னிக்க முடியும், இந்த குற்றவாளிகளை எப்படி மன்னிக்க முடியும் என்கிற ஒரு வாசகத்தையும் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த வகையில பார்த்தா கடந்த காலங்களில் உச்சநீதிமன்றம் சொன்ன பல்வேறு சிறுபான்மை சமூக தொடர்பில் அவங்க சொன்ன பல தீர்ப்புகள் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை தான் கொடுத்தது. பாபர் மஸ்ஜித் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு சட்டத்தின்படியான தீர்ப்பு அல்ல. அது முஸ்லிம் ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்ட, உச்சநீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அத்தனை பேருக்கும் பெரும் ஏமாற்றம். இன்றைக்கு ராமர் கோவில் என்று சொல்லுகிறார்கள், அங்கதானே பாபர் மஸ்ஜித் இருந்துச்சு. பாபர் மஸ்ஜிதை இடித்து அந்த நிலத்தை திருடித்தானே ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. அப்ப முஸ்லிம்களுடைய நிலத்தை திருடி கட்டப்பட்ட ஒரு கோவிலாகத்தான் ராமர் கோவில் காட்சி. அதுதான் வரலாற்று உண்மை. அந்த வரலாற்று உண்மை யாரும் மறுக்க முடியாது. பாபர் மஸ்ஜித் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் பெருத்த ஏமாற்றம். அதுக்கப்புறம் காஷ்மீர் பிரிவு 370 அதை நீக்கியது, அது தொடர்பா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னாங்க, அதுவும் பெருத்த ஏமாற்றம் தான். இப்படி முஸ்லிம்கள் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் அளித்த பல்வேறு தீர்ப்புகள் பெரும் ஏமாற்றத்தை வழங்கிய நிலையில, நீதிமன்றங்களின் மீதான நம்பிக்கையவே தகர்க்கக்கூடிய நிலையில் இருந்த பொழுது பல்கீஸ் பானு வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற இந்த தீர்ப்பு, அதில் சொல்லியிருக்கிற சில கருத்துக்கள் நீதிமன்றத்தின் மீது மீண்டும் நம்பிக்கையை வரவழைப்பவையாக இருக்கிறது. இந்த விதத்தில் இந்த தீர்ப்பு இதுல பல குறைகள் இருக்கிறது. ஏன்னா மகாராஷ்டிராவில் போய் வழக்கு நடத்துங்க, அவங்க விடுதலை செய்யலாம், மகாராஷ்டிரா நீதிமன்றம் வழக்கு நடத்தி அதுலதான் விடை காண வேண்டும் என்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதுவெல்லாம் ஒரு பாதகமான அம்சம் தான். மற்ற வகையில பார்த்தால் இது ஒரு வரவேற்கத்தக்க, மக்கள் மனங்களில் நீதிமன்றங்களின் மீதான நம்பிக்கையை வரவழைக்கக்கூடியவையாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.